Welcome to flowerqueenvlogsங்க. இன்றைக்கி கொத்தவரங்காய் சூப் பண்ணிடலாங்க. ஒரு பாத்திரம் எடுத்து 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி சூடானோன்னே அதில் நம்ம தொளிச்சு வச்சுருக்கிற பூண்டு ஒரு 5 பல் பூண்டுங்க, அப்புறம் ஜீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூனு, முழு கொத்தமல்லி ஒரு ஸ்பூனு, வெங்காயம் ஒரு 7 பல் வெங்காயம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாங்க. அதோட ஒரு 50 கிராம் கொத்தவரங்காய் இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி ஒரு 2 துண்டு போட்டிருக்கிறேங்க. அப்புறம் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டுங்க. காய் நல்லா வேகணும். இப்போ 2.5 டம்ளர் தண்ணிக்கு 1 டம்ளர் சூப்பு தான் வரணுங்க. 1.25 டம்ளர் சூப் இருந்தாலே போதுங்க. மஞ்சள் தண்ணி போட்டு தூள் போட்டு நல்லா கலக்கி விட்டுறலாங்க. அதுக்குள்ளே மிளகு இடிச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் மிளகுத்தூள், மிளகு இடித்தாலே மிளகுத்தூள் வந்துடுங்க. உப்பு போட்டுக்கலாங்க. கல் உப்பு போட்டாலும் சரி, இடிச்சு உப்பு போட்டிங்கனாலும் சரி, எது வேணாலும் போட்டுக்கலாங்க. நல்லா ஒரு கலக்கி விட்டுங்க. தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா வேகட்டுங்க. காய் வெந்த பிறகு தான் அந்த எசன்ஸ் எல்லாம் அதில் இறங்குங்க. காய் வெந்தாதான் இறங்கும். ஒரு 2 மினிட்ஸ் தட்டு போட்டு மூடிடலாங்க. நல்லா பார்த்திங்களா இந்த மாதிரி. அதில் நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி தழை ஒரு கீத்து, கருவேப்பிலை கொத்தமல்லி தழை ஒரு கீத்துங்க. நல்லா கொதி வரட்டுங்க. எடுத்து காய் வெந்துருச்சான்னு பார்க்கணுங்க. காய் வெந்திருந்ததுன்னா நம்ம இறக்கலாங்க. ஒரு தட்டு வச்சுட்டு ஒரு டம்ளர் வச்சு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. டம்ளரில் வடிகட்டிட்டு அதோட மிளகுத்தூள் போட்டுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. இந்த காய் வந்து நம்ம அப்படி சும்மாவே சாப்பிட்டுக்கலாங்க, அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தவரங்காய் சூப்பு ரெடி ஆயிடுச்சு. நரம்பு மண்டலத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு இதில் கலக்கலாங்க. அப்படியே சூடாக எடுத்து குடித்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.